ஆதியில் தோன்றிய மொழி ஈடில்லா தொன்மை மொழி, என் உயிருடன் கலந்த என் செந்தமிழ் மொழிக்கு என் முதற்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இன்று அரங்கத்தில் நான் பேச போற தலைப்பு தன்னேர் இல்லாத தமிழ். அதாவது உலகில் எண்ணற்ற மொழிகள் தோன்றினாலும் தமிழ் மொழிக்கு நிகரானது எந்த மொழியும் இல்லை என்பதே என்னுடைய தலைப்பு. தமிழ் இலக்கணம் தொன்மையான காலத்தில் தமிழ் மொழி தோன்றியது என்பார்கள். சுமார் 500,000 ஆண்டுகளுக்கு தமிழ் மொழி தோன்றியது என்று அகழ்வாராய்ச்சியில் கூறுகிறார்கள். உலகில் எந்த மொழிக்கும் இல்லாத தமிழ் மொழிதான் நிகரான மொழி என்று ஏன் கூறுகிறார்கள்? ஏனென்றால் உலகத்தில் பல ஆயிரம் மொழிகள் இருந்தாலும் சங்கம் வைத்து வளர்த்த ஒரே மொழி என் தாய்மொழி மட்டும்தான். ஆம், முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என முச்சங்கங்களை வைத்து என் தாய்மொழியை வளர்த்தார்கள். எழுத்து, சொல், பொருள் போன்ற இலக்கண உட்பாடுகளுக்கு உட்பட்டு என் தாய்மொழி தோன்றியதனால்தான் இன்றும் காலத்தில் நிலைத்து நிற்கின்றது. இதற்கு தோழமை மொழியாக எண்ணற்ற மொழிகள் தோன்றினாலும் பல மொழிகள் அழிந்து விட்டனர். ஆனால் என் தாய்மொழி மட்டும் இன்று நிலைத்து நிற்கிறது. அதற்கு காரணம் என்று கேட்டால் பாரதி அழகாக கூறியிருப்பார், நவீன காலத்திற்கு ஏற்ப தன்னை புதுப்பித்துக் கொண்டதனால்தான் இன்று தமிழ் மொழி நிலைத்து நிற்கின்றது. தமிழில் புலமை பெற்றவர்கள் ஏராளம். அதில் சிறந்து விளங்கியவர் பாரதி என்று அனைவரும் அறிந்த ஒன்று. அவர் அறிந்திருக்கிறார், ஆங்கிலம், கன்னடம் போன்ற எண்ணற்ற மொழிகளை அறிந்திருக்கிறார். ஆனால் அவர் கூறியிருக்கிறார், யாமறிந்த மொழிகளிலே, எப்படி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியை போல் ஒரு சிறந்த மொழி இல்லை என்கின்றார். அதற்கு நிகராக பாரதிதாசன் தூங்கி சொல்றார், தூங்கும் புலியனை பறை கொண்டு எழுப்புவோம், தூய தமிழரை தமிழ் கொண்டுதான் எழுப்புவோம் என்று. தமிழர்கள் மட்டும்தான் தமிழை வளர்த்தார்களா? தமிழர்கள் மட்டும்தான் தமிழை புகழ்களை பாடுகிறார்களா என்று ஆங்கிலேயர் ஒருவர் வந்து தமிழின் மேல் கொண்ட ஈர்ப்பின் காரணமாக, அதாவது இரண்டு அடிகளில் உலகை ஆண்டவன் கடவுள், இரண்டே வரிகளில் உலகை ஆண்டவன் வள்ளுவன் என்று கூறுகிறார்கள். அப்படி அந்த வள்ளுவன் எழுதிய உம்மத குறளான திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து விட்டு ஒரு ஆங்கிலேயனாய் இருந்து தமிழை வளர்ப்பேன் என்பதற்காக தன்னுடைய கல்லறையில் கூட நான் இங்கு ஒரு தமிழன் உறங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார் ஜி.யு. போப் அவர்கள். அதாவது ஒரு ஆய்வில் கூறுகிறார்கள், தமிழ் எங்கிருந்து தோன்றுகிறது?
தமிழ் எங்கிருந்து தோன்றுகிறது என்றால் இயற்கையிலிருந்து தோன்றி என்று அப்படிங்கிறாங்க. இயற்கையிலிருந்து எப்படின்னா மலைகள் காடுகள் இருந்து தோன்றலாம் என்று அனைவரும் கூறினாலும், ஒரு குழந்தை தன் தாயிடம் பால் அருந்தும் பொழுது அந்த குழந்தை பால் அருந்து விட்டாலும் வயிறு நிறைந்தாலும் ஒரு ஓசை ஒன்று எழுப்பும், உம், உம் அப்படிங்கிற ஒரு ஓசை ஒன்று எழுப்பும். அந்த ஓசை தான் நாளடைவில் அம்மா என்ற ஓசையாக மாறுகிறது. இந்த இயற்கையின் வழியாக கூட என் தமிழ் அன்னை தோன்றுகிறது. அப்படி என்றால் இந்த தமிழ் மொழிதான் உலகத்தில் எந்த மொழிக்கு நிகராக இல்லாம மூத்த மொழியாக இருக்க வேண்டும். உலகையே தன் காலடியில் வைப்பேன் என்று கூறிய மாவீரர் அலெக்சாண்டர் பேசிய கிரேக்க மொழி அழிந்து விட்டது. அன்புக்கு அரசனாக இருந்த இயேசு பேசிய அரபி மொழியும் அழிந்து விட்டது. ஆசைகளை திறந்து விடுங்கள் என்று புத்தர் பேசிய மொழியும் அழிந்து விட்டது. ஆனால் அதற்கு தோழமை மொழியாக விளங்கி தோழமை மொழியாகவே தோன்றி தோழமை மொழியாகவே ஆட்சி செய்து என் தாய்மொழி மட்டும் நிலைத்து பல நூற்றாண்டுகள் கடந்தாலும் இன்றும் இளமை மாறாமல் எளிமையோடு இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நவீன காலத்திற்கு ஏற்ப தன்னை புதுப்பித்துக் கொண்டதனால்தான் எந்த மொழிக்கும் இல்லாத பெருமையும் இருக்கிறது என்றால்தான் தன்னேர் இல்லாத தமிழ், அதாவது தமிழுக்கு நேர் எந்த மொழியுமே இந்த உலகத்தில் கிடையாது. அதனால்தான் தன்னேர் இல்லாத தமிழ் என்று சொல்கிறோம். நம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழ் மொழி ஆட்சியாக இருக்கிறது. ஆனால் வெளிநாடுகளிலும் தமிழை வளர்க்க இணையவழி வழியாக கூட தமிழை வளர்க்க தொடங்கிவிட்டார்கள். அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டில் தமிழ்நாடு ஆட்சி மொழியாக இருக்கிறது. ஆனால் பெயரில் கூட நாம் தமிழராக இருந்து தமிழை வளர்க்கிறோம். எப்படி என்று கேட்டால், நம்மளுடைய அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவில் மலையாளம் பேசுகிறார்கள். அவர்களுக்கு மலையாள நாடு என்ற பெயரும் வைக்கவில்லை. ஆந்திராவில் தெலுங்கு பேசுகிறார்கள், அவர்களுக்கு தெலுங்கு நாடு என்ற பெயரும் வைக்கவில்லை. ஆனால் தமிழா தமிழா தமிழை நாடு, அதனால தமிழ்நாடு என்ற பெயரை வைத்து இதற்கு மேல் ஏதாவது ஒரு சான்று இருக்க முடியுமா நாம் தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு? என் அன்பார்ந்த நெஞ்சங்களே, பிற மொழிகளை பேசுவதற்கு பெருமை என்று நினைக்கிறோம். ஆனால் தமிழ் மொழிதான் நம்மளுடைய அடையாளம். தமிழை தலை நிமிர்ந்து பேசுங்கள் என்று கூறுகிறேன். பிற மொழிகளில் முதல் எழுத்துக்களில் உணவை வைத்தோ இல்லை பல பழங்களில் பெயரை வைத்தோ கூறுகிறார்கள். ஆனால் தமிழ் மொழியில் மட்டும்தான் அம்மா என்று கூறுகிறார்கள். உணவை வைத்து கூறுவது பிற மொழி, உணர்ச்சி பூர்வமாக கூறுவதா என் தமிழ் மொழி என்று கூறி, வீருடை செம்மொழி உலகம் வேறுண்ணிய காலம் முதல் உயிர்மொழி என்று. அதாவது உலகம் வேரூன்றிய காலம் முதல் என் தமிழ் மொழி தோன்றி இருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஏங்கொழி நீர் ஞானத்து இருளகற்றும், அதாவது இந்த உலகத்தில் ஒரு இருளை அகற்றுவது சூரியன் என்றால் மக்களின் அறியாமை என்னும் அக இருளை போக்குவது என் தாய்மொழி என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.